வணக்கம். என் பெயர் பூமாதேவி. நான் ஜெர்மனியில் வசித்து வருகிறேன். ஏறக்குறைய கடந்த 2 ஆண்டுகளாக நான் தமிழ் மரபு அறக்கட்டளையில் இணைந்து செயலாற்றி வருகிறேன். இன்றைய சூழலில் நமக்கு சொல்லப்படும் வரலாறு என்பது பல உண்மைக்கு புறம்பான தகவல்களை உள்ளடக்கியது. இந்நிலையில் தமிழ் மரபு அறக்கட்டளை என்பது தொடர்ச்சியான பயணங்கள், களப்பணிகள், கல்வெட்டுக்கள், ஓலைச்சுவடிகள் மற்றும் வரலாற்று அறிஞர்களின் தரவுகள் போன்றவற்றின் வழியாக தமிழரது வாழ்வு, வழிபாடு, மரபுகள், இலக்கியங்கள் இன்னும் பல விடயங்களை பற்றிய உண்மை தகவல்களை சேகரித்து அவற்றை நூல்களாகவும் வரலாற்று அறிஞர்களுடனான கலந்துரையாடல்களாகவும் அவர்களின் நேர்காணல்கள் மூலமாகவும் ஆவணப்படுத்தி அவற்றை தமிழ் சமூகத்திற்கு கொண்டு சேர்க்கும் பெரும் பணியை கடந்த 24 ஆண்டுகளாக தொடர்ந்து செய்து வருகின்றது. இன்று நமது தமிழ் மரபு அறக்கட்டளையின் வெள்ளி விழா ஆண்டை கொண்டாடி நமது பணிகளை நினைவு கூர்வதிலும் இனியும் தொய்வின்றி தொடரப்போகும் இந்த பணிகளில் பங்கு கொள்வதிலும் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.